சார், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடியில பனங்குடியில பாத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு வயசு பன்னிரெண்டு வயசு பையன் வந்து ஸ்கூலுக்கு போற பையன். அந்த பையனை வந்து அதே பகுதியை சேர்ந்த ஒரு கஞ்சா வந்து தினந்தோறும் கஞ்சா விற்கக்கூடிய ஒரு கஞ்சா பொறுக்கி என்ன பண்றான்னா கொடூரமான முறையில அந்த பையனை வந்து வெட்டியிருக்கிறான். தலையில மட்டுமே பதிமூணு வெட்டு. யாரை வெட்ட அப்படின்னு சொல்லிதான் ஊர் ஊரா சுத்திட்டே இருப்பான் அவன். அவனுடைய தாயையும் அன்னைக்கு வெட்டதுக்கு போயிருக்கிறான். அன்னைக்கே பிடிச்சி அவனை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருந்தா இந்த பையன் அன்னைக்கு வெட்டியிருக்க மாட்டாங்க. இந்த பையன் வந்து இன்னைக்கு ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில வந்து இன்னைக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பையன். அந்த அந்த பையனை வந்து ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிட்டு அவருடைய தகப்பனார் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூலி வேலைக்கு தான் போ உடனே ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்குமான்னு சொல்லி வேலைக்கு தான் போயிருக்காரு. இப்பேற்பட்ட நிலைமையை கண்டு நேரடியா அந்த மா அந்த மாணவனை பாதிக்கப்பட்ட மாணவனை பார்க்கணும்னு சொல்லி எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த குடும்பத்தை பார்த்து எங்களால் முடிந்த வந்து வந்து நிதியினை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இதுல வந்து உடனடியாக மருத்துவமனை டீன் அவர்களையும் இப்போ வந்து சந்திச்சோம் சந்திச்சோம் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களால முடிந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சிறப்பான முறையில தான் வந்து பண்றாங்க. இதை தாண்டி உயர் சிகிச்சை பண்ணி அந்த பையனை வந்து எப்படின்னா நெல்லை மாவட்ட நிர்வாகம் வந்து வந்து அந்த பையனை காப்பாற்றணும் அப்படின்னு நான் சொல்றேன். கலெக்டர்கிட்ட இப்போ தொடர்பு கொண்டு பேசினேன். கலெக்டர் நான் உடனடியாக நான் மருத்துவமனை டீன் டாக்டரோட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி மனிதாபிமானத்தோடு கலெக்டர் வந்து பேசினாரு. உண்மையிலே என்ன சொல்றாங்கன்னா இது வந்து எப்படின்னா சாதி மதம் பார்க்காம அனைவரும் இதற்காக வந்து குரல் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த பையனை பன்னிரெண்டாம் வயசு பையன் அவனுடைய அவன் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிற அந்த நிலைமையை பார்த்துட்டு எனக்கு கண் கலங்குது, கண்ணில் தான் உயிர் கிடக்க மாதிரி கிடக்கிறான். வெட்டு அந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு. இது போன்ற எப்படின்னா இது போன்ற கொடூர செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் வந்து தமிழகம் முழுவதும் கஞ்சாவால் அந்த அதிகமான பேர் இருக்காங்க. ரோட்ல பெண் பிள்ளைகள் நடக்க முடியல, இன்னைக்கு இளைஞர்கள் பெரியவர்கள் நடக்க முடியல. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இன்னைக்கு கஞ்சாவை வந்து அடிச்சுட்டு இப்படி ஒரு ரவுடிகள் உருவாகியிருக்காங்க. இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். இந்த குற்றவாளிக்கு வந்து குண்ட இந்த குற்றவாளியை குண்டர் சட்டத்துல வந்து கண்டிப்பான முறையில் அடைச்சி சிறையை விட்டு வெளியே வரவிடாமல் தமிழ்நாடு அரசு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல பதிவு செய்திருக்கிறேன்.
இப்ப வந்து வெட்ட வந்து கஞ்சா வியாபாரியா இல்லைன்னா கஞ்சா குடிக்கிறவனா யாரு பேரு?
அவன் கஞ்சா அவன் கஞ்சா விற்கிறதுல இருந்து கஞ்சா வியாபாரில இருந்து எல்லா வேலையுமே செஞ்சிருக்கிறான். அவனை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ காவல்துறையிட்ட கேட்டிருக்கோம். காவல்துறை உடனடியா அவனை கைது பண்ணியிருக்காங்க. என்ன கொஞ்சம் முன்னாடி அந்த பெத்த தாயை அருவாளை கொண்டு விரட்டினா மத்தியில அப்பவுமே பிடிச்சி உள்ள போட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலவரம் இல்லை. ஆனா அன்னைக்கு வந்து அவர்கள் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அதனால காவல்துறை இந்த விஷயத்துல சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்கு. அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா குற்றவாளியை உடனே வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க.
கைது செய்த குற்றவாளியை இவர்கள் தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அந்த காவல்துறை மீது நம்பிக்கை இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவித்து விடுறேன். கஷ்டப்பட்ட ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பையன், அப்போ ஒரு ஏழை சாமானிய ஒருத்தன் வந்து வெட்டுப்பட்டா அப்படின்னா அவன் வந்து உயிர் பிழைத்து வர முடியாத ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடக்கூடாது கவர்மெண்ட். அதனால அந்த பையனை எப்படியாவது இந்த லட்சுமணிங்கிற பையனை தமிழ்நாடு அரசு காப்பாற்றணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நான் பிறந்த முக்குலத்தோர் சார்பாகவும் நான் இதை வந்து இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டேன். நன்றி.
மாவட்ட ஆட்சியர் சார்பாக ஏதாவது நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
மாவட்ட ஆட்சியர் சார்பாக நிதி உதவி அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த மாதிரி சமூகம் இந்த பையனை காப்பாத்துக்கணும்னு மட்டும் தான் சொன்னோம். கண்டிப்பான முறையில நாங்க காப்பாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி திருநெல்வேலி எஸ்பி சாரும் அவரும் டாக்டர்னு நினைக்கிறேன், டாக்டருக்கு வந்து படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் வந்து கேள்விப்பட்டேன். அவருமே வந்து அக்கறை எடுத்து மருத்துவமனை டீம் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காருன்னு நினைக்கிறேன். டாக்டர்ஸ் எல்லாம் பேசுவாராம், எப்படியாவது காப்பாத்துக்கணும்னு சொல்லி பேசுறாரு. அதுக்கும் அவருக்கும் எங்களுடைய நன்றியை வந்து தெரிவிச்சு கொடுத்தேன். எப்படியாவது தமிழ்நாடு அரசு நெல்லை மாவட்ட நிர்வாகம் நினைச்சா இந்த பையனை வந்து வந்து காப்பாற்றலாம். கடவுள் கடவுள் துணையோடு அந்த பையன் மீண்டு வரணும்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பையனுக்கு அம்மாவை வெட்ட போகும்போதே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல?
அதான் எடுக்கல. அதாவது என்னன்னா அந்த பையனுடைய யாரு அந்த குற்றவாளியோட பெத்த பெத்த தாயும் தகப்பனையும் அருவாளை கொண்டு விரட்டியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அன்னைக்கு மட்டும் நீங்க வீட்டுல எல்லாம் படுக்க வேண்டாம், நீங்க வேற பக்கம் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூத்த மகன் வீட்டுல போய் அவங்க இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இவங்க இருந்திருக்கிறான். அப்பவே புகார் கொடுக்கும் போதே கைது பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த பெத்த தாய் என்ன இப்ப பிள்ளைய வந்து சிறையில போடக்கூடாது நினைப்படலாம். போலீஸ் ஸ்டேஷன் தான் தஞ்சத்தில் போயிருக்காங்க. வெட்ட விரட்டவும் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் தான் தஞ்ச வந்து வந்து தஞ்சம் மூண்டதா தகவல் சொல்லியிருக்காங்க. அதை உண்மை என்னங்கிறத வந்து நம்ம தான் விசாரிக்கணும்.
ஆசாரிப்புலத்துல மருத்துவர்கள்லாம் பையனை எப்படி கவனிச்சுக்கிறாங்க?
ஆசாரிப்பள்ளம் உண்மையிலே ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை மிக அதாவது ரொம்ப நீட்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் என்னென்ன கேர் பண்ணணும். எல்லாரும் வந்து எப்படின்னா ட்ரீட்மெண்ட் வந்து எப்படின்னா எல்லாரும் எல்லா பேஷண்ட் மாதிரி நோயாளிகள் மாதிரி இதை வந்து இது வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கொஞ்சம் அசால்ட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் டக்குன்னு எளிதில் டக்குன்னு ஒரு டாக்டரை வந்து நாங்கள் போய் பார்க்க முடியலன்னு அம்மா அப்பா வந்து குற்றம் சாட்டுறாங்க. அது ஒண்ணுதான். மற்றபடி இவங்க காப்பாத்திடுவாங்க. அனைத்து அனைத்து வகையான ஸ்பெஷலிஸ்டும் எங்கிட்ட இருக்கு. நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காப்பாத்துறோம்னு சொல்லி எல்லா டாக்டர்ஸும் டீமும் எங்கிட்ட உறுதிமொழி வந்து அளிச்சிருக்காங்க. அதனால ஒரு நம்பிக்கை இருக்கு. இறைவன் தான் காப்பாற்றணும்.